ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 404வது ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க, ஸ்லோகம் பெருசு. லக்ஷ்மிகாந்தம் கமபி தருணம் ரத்யயா நிஷ்பதந்தம் ராகாத் த்ரஷ்டும் த்வரித மனசாம் ராஜதானி வதூனாம் பிரத்யாதேசம் பஜதி மதுரைः பாதுகே சிஞ்சிதைः தே சேதோஹாரி குசுமதனுஷः சிஞ்சினி மஞ்சுநாதः. லக்ஷ்மிகாந்தம் கமபி தருணம் ரத்யயா நிஷ்பதந்தம் ராகாத் த்ரஷ்டும் த்வரிதமனசாம் ராஜதானி வதூனாம் பிரத்யாதேசம் பஜதி மதுரைः பாதுகே சிஞ்சிதைः சிஞ்சிதைः தே சேதோஹாரி குசுமதனுஷா சிஞ்சினி மஞ்சுநாதா. போயிடலாம். பாதுகே பாதுகையே ராஜதானி வதூனாம் ஸ்ரீரங்க நகரத்து இளம்பெண்கள், ஸ்ரீரங்க நகரத்தில் உள்ள இளம்பெண்கள் ரத்யயா கமபி தருணம் வீதிகளில் எந்த சமயம் பெருமான் எழுந்தருள்கிறானோ லக்ஷ்மிகாந்தம் அந்த லக்ஷ்மியின் கேள்வனை திரஷ்டும் ராகாத்து பார்க்கும் பேராசையினால் பிரத்யாதேசம் உந்தப்பட்டவர்களாய் நிஷ்பதந்தம் விரைந்து துவரித மனசாம் துடிக்கும் மனத்தினராய் பஜதி கூடுகிறார்கள். அர்த்தமாக உங்களுக்கு? ஸ்ரீரங்க நகரத்து இளம் பெண்கள் பெருமான் வீதியில் எழுந்தருள்கிறானோ அப்பொழுது, இந்த ரத்தியாயனா ரதம் ஓடுகின்ற வீதின்னு அர்த்தம், கமப்பின்னா எந்த சமயத்தில் வேணாம் அப்படின்னு அர்த்தம். லக்ஷ்மிகாந்தம் லக்ஷ்மிகாந்தனை திரஷ்டும்னா பார்ப்பதற்கு ராகாத்து மிகுந்த ஆசையுடன் நிஷ்பதந்தம் எல்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு, துவரித மனசாம் கூடுகிறார்கள். இது சேதோஹாரி உள்ளத்தை கவரம், சேதோன்னா மனசு, மனசை கவரம், குசும தனுஷா மலர் அம்பு வீசும் மன்மதனின் வில்லின் தனுஷா அண்ணா வில்லு, குசும தனுஷான்னா மன்மதனை சொல்கிறது, மன்மதனோட வில்லை சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். மலரம்பு வீசும் மன்மதனின் வில்லின் சிஞ்சினி மஞ்சுநாதா நான் மீட்டப்பட்ட அந்த ஓசையினாலும் இவர்கள் வந்து கூடுவது இந்த மன்மதனுடைய வில்லு அதனுடைய நாணம் மீட்டினதுனாலா அப்படின்னு கேட்குறவர். அந்த ஓசையினாலா, வில்லின் நான் மீட்டப்பட்ட அந்த ஓசையினாலா? இல்லை அப்படின்னு பதில் சொல்லுகிறார். தே உம்முடைய மதுரைகி இனிய சிஞ்சிதைகி உமது மணிகள் எழுப்பும் நாதத்தினால் தான் அவ கூடணும். அர்த்தமாக உங்களுக்கு? அதாவது பெருமானை சேவிக்கின்ற அவசரத்தில் இளம் பெண்கள் வீதிகளில் கூடுகிறார்கள். அவர்கள் கூடினது மன்மதனின் வில்லின் நான் மீட்டப்பட்ட ஓசையின் காரணமாகவா? இல்லை, இந்த பாதுகைகளுடைய மணிகள் எழுப்பின அந்த நாதத்தினால் அப்படின்னு அவரே சொல்கிறார். நம்மளா சேர்த்துக்கணும் சிலலாம், ஆனால் இதுதான் அஷ்டம், இதுதான் அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? லக்ஷ்மிகாந்தம் கமபி தருணம் ரத்யயா நிஷ்பதந்தம் ராகாத் திரஷ்டம் த்வரித மனசாம் ராஜதானி வதூனாம் ப்ரத்யாதேசம் பஜதி மதுரை பாதுகே சிஞ்சிதைஹ தே சேதோஹாரி குசுமதனுஷா சிஞ்சினி மஞ்சுநாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.